Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதா இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, நீ பலம் கொண்டு திடமனதா இரு, அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். சில மனுஷர்களுக்கு நம்ம பயப்படுறோம், சில மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு நம்ம பயப்படுறோம், சில மனுஷனை பார்த்தா மறைஞ்சு கொள்ளுகிறோம், சில அதிகாரிகளை பார்த்தா நம்ம பயப்படுறோம். கர்த்தர் சொல்றார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், திடமனதா இருங்கள், பலம் கொண்டு திடமனதா இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். ஏன்? உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார். ஒரு அருமையான குடும்பத்தார், தாய் தகப்பன் வழியிலிருந்து அவர்கள் அந்த காலத்திலிருந்தே காலை இரவு டிஃபன் வியாபாரம் செய்கிறது உண்டு. தகப்பனார் இறந்த போதும் அந்த தாயார் தன் பிள்ளைகளை காப்பாற்றணும், எப்படியாவது நமக்கு வேலை வெட்டிக்கு போனால் தன் குழந்தைகளை காப்பாற்ற முடியாதுன்னு அதிகாலை எழும்பி, அப்பெல்லாம் அடுப்பு தான், இப்போதான் கேஸ் அடுப்பு எல்லாம் வந்துடுச்சு. அதிகாலை எழுந்து தன்னுடைய வீட்டுக்கு முன்பாக விறகு அடுப்பு வைத்து காலையில டிஃபன் வியாபாரம் பண்ணுவாங்க. வேலையெல்லாம் முடிச்சு டிஃபனுக்கு உண்டான காரியங்கள் எல்லாம் செய்து விட்டு மறுபடியும் காடு வயல்வெளி அப்படி போவாங்க. விறகு அந்த நாள் முள்ளு வெட்டி அந்த நாள் மாலை வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, எங்கெங்க விறகெல்லாம் விறகெல்லாம் பொறுக்கி கொண்டு முள்ளெல்லாம் வெட்டி கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி காய வச்சு காய வச்சு அதை தன்னுடைய வீட்டில் ஒரு குடிசைக்குள்ள ஒரு பக்கம் அடுக்கி வைப்பாங்க. மழை நாள், வெயில் நாள், பனி நாள்ன்ட்டு வர்றதுக்கு உண்டான அந்த டிஃபன் வியாபாரம் செய்ய வேண்டிய ஆயத்தங்களெல்லாம் செய்திருந்தாங்க. அவர் தகப்பனாரு ஒரு பலவீனத்தினால மரித்து போயிட்டார். அவரோட மருத்துவ செலவுக்கு அந்த தாயாரு சில ஆயிரங்கள் பணங்களை கடனா வாங்கிட்டாங்க. தன்னுடைய மூன்று பிள்ளைகள், ஒரு மகன் இரண்டு மகள், அந்த மூன்று பிள்ளைகளை எப்படி காப்பாற்றி கரை சேர்ப்பது என்று ஒரு பயம் அந்த தாயாருக்குள்ள. ஆனா எப்படியாச்சும் உழைச்சி நம்ம அந்த கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாயாரு அப்படியா தன்னுடைய டிஃபன் வியாபாரத்தை செய்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முக்காவாசி கடனை அடைச்சிட்டாங்க. அந்த தாயாரோட வயது முதிர்ப்புனால, பலவீனத்தினால அந்த தாயாரோட வயது முதிர்ப்பு, அது மட்டும் இல்லை, அவங்களால ஓடி ஆடி முன்ன மாதிரி வேலை செய்ய முடியாது. பிள்ளைகள் தலை எடுத்துட்டாங்க. தன் மூத்த மகனை பார்த்து சொன்னாங்க, அப்பா என்னால் முன்ன மாதிரி ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது, என்னால் உட்கார்ந்த இடத்துல உனக்கு நான் உதவி செய்கிறேன். ஏன்னா டிஃபன் எல்லாம் இப்போ கிரைண்டரு, அப்பெல்லாம் கையில தான் அவங்க ஆட்டாங்கல்ல தான் ஆட்டி அவங்க டிஃபன் செய்யணும்.
அதனால உன்னால முடிஞ்சதை நீ செய்யப்பா, ஆனா அந்த தொழிலை மாத்திரம் விடாதப்பா, தலைமுறை தலைமுறையா நம்மளை காப்பாற்றின தொழிலுப்பா அப்படின்னு தன் மகனை கூப்பிட்டு சொன்னாங்க. தன் மகனும் மருமகளும் அந்த தாயாரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் ஆனது. அப்ப அந்த தாயாரு தன்னுடைய பலவீனத்தை வயசான உன் தகப்பனார் வாங்கும்போது இவர்கிட்ட இவ்வளவு கடன் வாங்கியிருந்தோம், முக்காவாசி பணம் நம்ம கொடுத்துட்டோம், ஆனா அவருக்கு நம் கடன் கொடுக்காம போயிடுவோன்ற அவருடைய எதிர்பார்ப்பு இருக்குது, எனக்கு நல்லா தெரியுது. மகனே, நீ அவருக்கு இவ்வளவு பணம் கொடுத்தா நம்மளுடைய கடனெல்லாம் அடைஞ்சிரும், அவர்கிட்ட இருக்கிற பத்திரத்தை நீ தைரியமா வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அந்த தாயார் சொல்லியிருந்தாங்க. வயசுனால வயசாயிட்டதுனால பார்வை குறைய ஆரம்பிச்சுது, நிதானம் தவறி போச்சு. அந்த தாயார் ஒரு நாள் அப்படியா வேலையெல்லாம் செய்து கொண்டு இருக்கும்போது தாயார் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் காலையில ஒரு பன்னிரெண்டு பதினோரு மணி இருக்கும், பதினொன்று பன்னிரெண்டு மணி இருக்கும் போய் படுத்தாங்க. படுத்த படுக்கையில அந்த தாயார் மரிச்சு போயிட்டாங்க. அந்த தாயார் அடக்க ஆராதனையில முடிஞ்சு போன மகன் அழுகிறாரு. என்ன அழுகிறாரு? இந்த வியாபாரத்தை நான் எப்படி செய்வேன், நான் என்ன பண்ணுவேன்? என் தாயார் கத்தரை நம்பி இருந்தாங்க, என் தகப்பனார் கத்தரை நம்பி இருந்தாங்க, நாங்க யாரை நம்பி இருக்கிறது? ஆனா அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார், அப்பா இல்லைன்னு நீ கவலைப்படாத, அம்மா நான் கூட இருக்கிறேன், அது போல கத்தர் கூட இருக்கிறார், அம்மாவே இல்லைன்னா கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார், அவரை உ-, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த வார்த்தைகள் அவருக்குள்ள இருதயத்துல கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. என்ன தாயாருடைய இழப்பின் மத்தியில் இருந்தாலும் அந்த இருதயத்தின் வார்த்தைகள், இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தைகள் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. இரண்டு தங்கைகள் படித்து கொண்டிருக்கிறாங்க, திருமணத்துக்கு ஒரு பிள்ளை ஆயத்தமா இருக்கு, ஒரு தங்கை படிச்சு கொண்டிருக்கிறா. இந்த பிள்ளைகளை கரை சேர்க்கணும், காப்பாற்றுன்னு. அந்த மகன் கர்த்தத்தாமே எங்களோட கூட இருக்கிறார். எப்பவுமே சொல்லுவாரு, எல்லாரும் வந்து துக்கத்தை விசாரிக்கும் போது கர்த்தத்தாமே எங்களோட கூட இருக்கிறார், அவர் எங்களை விட்டு விலகவும் இல்லை, எங்களை கைவிடவும் இல்லை, நாங்க ஏன் பயப்படணும், கொஞ்சம் கடன் இருக்குன்னு. ஆனா குடும்பமா இணைஞ்சு செய்யும் போது சில மாதங்களுக்குள்ள அவர்கள் வாங்கின கடன் அடைக்கப்பட்டது, அவர்களிட அடமானமா வைக்கப்பட்ட அந்த பத்திரம் மீட்கப்பட்டது. தன் மூத்த சகோதரிக்கு திருமணத்தை முடிச்சார். மற்ற ஒரு சகோதரி அவர்கள் காலேஜ் படிப்பை தொடர்ந்தாங்க. அவர் சொல்லுகிற ஒரு சாட்சி என்ன சொல்லுறமா, யார் வந்தாலும் என்ன வேதனையோடு கண்ணீரோடு அவர் கடை முன்பாக வந்தாரும், என் தகப்பனார் செய்த தொழில், என் முற்பிதாக்கள் செய்த தொழில், என் தகப்பனார் செய்தார், என் தாயார் செய்தாங்க, ஆனா என் தாயாரோடு கூட இருந்த கத்தர், என் தகப்பனாரோடு கூட இருந்த கத்தர் இன்னைக்கு எங்களோடு கூட இருக்கிற அந்த கத்தர் எங்களை இதுவரைக்கும் வாழ வைத்து நடத்துவாரானால் அன்பு தெய்வ ஜனமே உங்களையும் நடத்துவார். நீங்க கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க, அவர் எங்களை விட்டு விலகவும் இல்லை, எங்களை கைவிடவும் இல்லை, கர்த்தர் தாமே உங்களோட கூட வருகிறார், கர்த்தர் தாமே உங்களோட கூட வருகிறார். எத்தனை இருதயங்களை ஆற்றியிருக்கிறார், எத்தனை இருதயங்களை தேற்றிருக்கிறார், எத்தனை மனுஷர்களுக்கு கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை சொல்லி தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்தார். அன்பு தேவஜனமே, தாய் இழந்த போதும் தகப்பன் இழந்த போதும் அந்த குடும்பத்தை மீண்டும் எடுத்து கர்த்தர் கட்டி அற்புதமாய் ஆச்சரியமாய் இதுவரைக்கும் நடத்துவாரானால் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தர் தாமே உன் கூட இருக்கிறார், உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்க பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். நீங்க அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். பலம் கொண்டு திடமானதா இருங்க. சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னோட கூட இருக்கிறீரப்பா, நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீரப்பா, எனக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை திகைப்பை நீர் மாற்ற வல்லமுள்ள தெய்வனப்பா, எனக்கு யாவை செய்து முடிக்கிற கர்த்தருடைய நாமத்தினால எல்லாவற்றையும் ஜெயம் எடுப்போமே, அதற்காய் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. வெற்றி கொடுக்கிற கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு கர்த்தர் தாமே பிள்ளைகளோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்குமே, அதற்காய் நன்றி. பிள்ளைகளை விட்டு விலகாத கர்த்தர், கைவிடாத கர்த்தருடைய தெய்வ சமூகம் ஆண்டவரே கூட இருந்து பிள்ளைகளை வழி நடத்துமே, அதற்காய் நன்றி அப்பா. எல்லாவற்றையும் மாற்றி பயத்தை திகில திகைப்பை நீங்க மாற்றினீங்களே, அதற்காய் ஸ்தோத்திரம். பொல்லாத ஆவின் கிரியைகள் அழிக்கப்பட்டதுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. அப்பா, விரோதமா பேசுகிற எந்த நாமும் கட்டப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலப்பா. இயேசுராஜா நாமத்துல ஜெயம் எடுக்கிறோம், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, நீங்க சோர்ந்திடாதீங்க. கர்த்தர் தாமே உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. அந்த வார்த்தையை சொல்லி அனுதினமும் அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அதிசயங்களை அற்புதங்களை நீங்க பார்ப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.